வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ இருக்குது. எல்லா செடியிலுமே ஒன்று ரெண்டு பூ இருக்குங்க. டெய்லியுமே ஒன்று ரெண்டு பூ வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் பெரிய வீடியோ எடுக்காட்டியும் கூட ஷார்ட்ஸில் பூ அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டுவேன். அப்புறம் காய் கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் அறுவடை பண்ணி காட்டுவேன். இன்றைக்கி ஒரு ரெண்டு தக்காளி இருக்குங்க. பூச்சி ரெண்டு தக்காளி. நான் எல்லா வீடியோவும் கலந்து தான் கொடுத்துட்ருக்கேன். சமையல், சாமி பற்றி, பூந்தோட்டம், மாடித்தோட்டத்தை பற்றி. ஏன்னாக்கா என்னோடய சேனலு எல்லாம் கலந்து வர மாதிரி தான். செல்வி விலாக்ஸ்னு வச்சுருக்கேன் என்னோடய சேனலுக்கு பேர். எல்லாம் கலந்து தாங்க வரும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க. வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க. சேனல் பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. ஒரு சிஸ்டர் 2-3 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன், கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எதுக்காக எல்லோரும் லைக்கே குறிக்கோளாக கேட்குறீங்க அப்படின்னு. லைக் எதுக்காக கேட்குறோம்? மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும்னு தான் கேட்பாங்க. மற்றபடி லைக்னால ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்கள், சூப்பராக இப்போ தெரியுதுங்களா? ரெண்டு வீடியோவில் காட்டியிருக்கிறப்ப தெரிஞ்சிருக்காது, லைட்டாக தான் தெரிஞ்சிருக்கோம். இன்றைக்கி நல்லா தெரியுதுங்களா? முல்லைப்பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. பூ அப்படியே கடகடன்னு அறுவடை பண்ணிவிட்டு, கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது, புதினா பிரண்டி எல்லாம் கூட இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை கூட இருக்குது. அதெல்லாம் அறுவடை பண்ணலைங்க. கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இருக்கிறது பருப்பில் போடுறதுக்கு அறுவடை பண்ணிக்கலாம். பச்சை மிளகா நிறைய பழுத்துருக்காங்க, அதை அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சிங்க. காலையிலேயே வந்து செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இப்போ பவளமல்லி அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் எல்லா செடிங்களும் நல்லா தான் இருக்காங்க. சாம்பல் கொடுத்ததுனால ஒன்றுமே ஆகலை. சாம்பலும் நல்லா பழைய சாம்பல் தான் நான் போட்டுவிட்டேன். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா செடிங்களும் நல்லா தான் இருக்குங்க. பேபி செம்பருத்தியில் ஒரு ரெண்டு இருக்குது. பவளமல்லி இங்கே இருக்கிற டேபிள் ரோஸும் நல்ல பூ வந்துட்டுருக்கு. இந்த டேபிள் ரோஸும் நல்லா தான் இருக்குது. இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குது. ஒயிட் ரோஸும் கொத்து கொத்தாக இருக்குது. இதில் போட்ட சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா தளிர் கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்குங்க. இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே நல்லா இருக்குது.
காஷ்மீரி ரோஸ் மாற்றி வச்சதுக்கப்புறமா நிறைய தளிரும் எடுத்திருக்கு. ஒன்று ரெண்டு பூவும் வந்துகிட்ருக்கு. மினி ஆரஞ்சு நல்லா இருக்குது. இது ஸ்வீட் லெமனும் இதுவும் நிறைய கொத்து கொத்தாக காய் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இது ஒன்று மேலாக போயிட்டுருக்கு ஒரே கிளையா அப்படியே. இது கட் பண்ணி விடலாமா என்னன்னு தெரில. கட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே எங்கள் குழந்தையே இல்லை. அப்புறம் இன்றைக்கி ஒரு அத்தி இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். பழுத்து பாருங்கள், வெடிச்சிட்டாங்கோ. இது ஆந்திரா பன்னீர் ரோஸ் புதுசாக வச்ச செடி அப்படியே காட்டுறேன். இது பாருங்கள், தளிர் எடுத்திருக்கு, புது தளிர் நிறையா எடுத்திருக்கு. ஸ்வீட் லெமனும் நிறையா இருக்குது. இது ஒயிட் கலர் ரோஸும் நல்லா இருக்குது, தளிர் ஃபுல்லாக எடுத்திருக்கு. அப்புறம் கொய்யா செடி பூ எடுத்திருக்கு நிறையா, பிஞ்சு பிஞ்சு இல்லை மொட்டுக்கள். அப்புறம் கொத்து கொத்தாக கொய்யா பூ எடுத்திருக்காங்க, பார்க்கலாம். நல்லா புளிச்ச மோர் செடிக்கு வேருக்கு தான் ஊற்றி விட்டேன். இந்த செவ்வந்தி 2 நாளாக அறுவடை பண்ணலை. ஏற்கனவே 2-3 நாளாக அறுவடை பண்ண பூவும் நிறைய இருந்துச்சா, அதனால் பறிக்கலைங்க. இன்றைக்கி தான் பறிக்கிறதுக்கு வந்திருக்கு. எல்லா செடியில் இருக்கிற பூவும் பறிச்சுக்கலாங்க. மெயினாக இந்த செடியில் இருக்கிறது பறிக்கலாங்க முதல்ல. கொத்து கூட வந்துருச்சு. இந்த பூ கொஞ்சம் வெள்ளையாக மாறிடுச்சுங்க கலரு, நல்லா விளைஞ்சி போச்சு பூவு. இது பாருங்கள், கலர் நல்லா சொடராக இருக்குது. இந்த செடி ஏன் இப்படி இருக்குது? பூ நல்லா பெருசு பெருசாக தான் இருந்துச்சு மொட்டுக்கள் வைக்கிறப்ப, இப்போ சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. நெகிழ் இருக்கிறதுனாலையோ என்னன்னு தெரிலிங்க. இருந்தாலும் நிறைய செடியும் வைக்கக்கூடாது ஒரு டப்புக்குள்ளே, சத்துக்கள் கிடைக்காதுல்ல. நான் இதில் 7-8 பதியும் போட்டேன், அதனால் இருக்குமோ. முடிஞ்ச அளவுக்கு பூத்த பூ எல்லாத்தையுமே பறிச்சுட்டு மேலே இருக்கிற பூவு இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாங்க. இதுவும் பாருங்கள், பூக்கள் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நல்லா இருக்குது.
புதுசாக வச்ச செடிங்களையும் காட்டுறேன்னு சொன்னேன். இது ட்ராகனு ரோஸ் கலரு. இது வைக்கிறப்ப நல்லா துளியோண்டு தான் இருந்துச்சு. பாருங்கள், எத்த சோட்டாயிருச்சு. அப்புறம் இது வெள்ளை கலரு. இது நானே பதியம் போட்டு வச்சது. இது இப்போ புதுசாக வந்த தளிர். இங்கே ஒரு தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ட்ராகன் நல்லா தான் இருக்குங்க. எல்லா செடியிலையும் மாற்றி மாற்றி அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நாளைக்கு இந்த செடியில் பறிச்சுக்கலாங்க. பிளாக் ரோஸ் ஒரு ரெண்டு இருக்குங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாகுங்க. இது வேணால் பெருசாகிடுச்சு, பறிச்சுக்கலாம். மொட்டுக்களும் நிறைய இருக்குது. பச்சை மிளகா நான் இப்போது யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால் பாருங்கள் எத்தனை இருக்குது பழுத்த மிளகா. இதை கொண்டு போய் வச்சோம்னா பழுத்துரும், அது காஞ்சிரும். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு மூட்டை இருக்குது. நிறைய தளிர் இருக்குது. அடுக்குமல்லி. இந்த காய்கறி செடிங்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. கொத்தவரை. ஆனால் இதில் இது பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. இதில் இருக்கிறதெல்லாம் அந்த சங்கு பூச்சி கடிச்சிருச்சா ஒன்று என்னன்னு தெரில. வேணால் மறுபடியும் கூட போட்டுக்கலாம். மறுபடியும் வேணால் போட்டுக்கலாங்க. சங்கு பூச்சிக்கு சாம்பல் ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகுது. அப்பப்போ ஒன்று ரெண்டு உள்ளே இருந்து வர்றது அது ஒன்றும் பண்ண முடியாது. அடிக்கடி போட்டுட்டு இருந்தாலும் செடி ஈட்டாயிரும். அதனால் கொஞ்ச நாள் ஆகட்டும். ஊர் அவரைன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் போட்டால் நல்லா மார்கழியில் தை நோம்பிக்கு காய் வரும். என்னோடய செடியில் பாருங்கள் இப்போ வந்துருச்சு. ஒரு 3 கொத்து காய் இருக்குங்க. இந்த வரிக்கத்திரி எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதில் இந்த பொடலங்காய் கொடி பிடுங்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பூ எடுத்துருக்காங்க. நிறைய செடி கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. காய் இல்லை. இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்டு இப்போ தான் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இப்போ சீசன் இல்லை, இருந்தாலும் கட் பண்ணி விட்டுட்டு பூ வருமா என்னன்னு தெரில. ட்ராகன் செடியும் நல்லா இருக்குங்க. ஆனால் எதுவுமே மொட்டுக்களெல்லாம் கிடையாது. ஃபுல்லுமே தளிர் தான். இது சந்தன கலர் ரோஸு, பன்னீர் ரோஸ்.
இந்த ரெட் ரோஸு ரெண்டாவது டைமு மொட்டுக்கள் நிறைய கொத்து கொத்தாக வச்சுருக்கு. அதுவும் 4 5 இப்படி தான் வருதுங்க. இது Kashmir rose, 7 day rose, இன்றைக்கான டேபிள் ரோஸ். பழைய செடி, புது செடியில் 1 2 இருக்குது. பழைய செடியில் பாருங்கள், செம்மையாக இருக்காங்க, அழகழகாக இருக்காங்க, சூப்பர். இதில் ஒரு 2 கத்திரிக்காய் இருக்குது, சொத்தையும் இருக்குது. இங்கே ஒரு கத்திரி. இந்த பழுத்த மிளகாயெல்லாம் பறிச்சிடலாம். இதில் தாங்க அவ்வளோ பூச்சி இருந்துச்சு. இதுவும் ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆயிருச்சு. காய்கறி பழைய செடி இது ஆடி மாதம் அப்போ போட்டதுன்னு நினைக்கிறேன். நமக்கு கிலோ கணக்கில் காய்ங்க கிடைக்காட்டியுமே சும்மா ஓரளவு காசி பருப்பில் போடுற அளவுக்கு இந்த மாதிரி கிடைச்சாவே கூட சந்தோஷம். இன்றைக்கி மகிழ்ச்சியான அறுவடை. எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த டேபிள் ரோஸும் இந்த ரோஸ், சந்தன கலர் ரோஸ். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden, bye friends.